என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனலிருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை முதலாவது வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய, அதே சமயத்தில் ஆண்களுக்கும் ஏற்படக்கூடிய சில நோய்களை குணமாக்கக்கூடிய மருந்துகளை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பெண்கள் பார்க்கும் பொழுது பெண்களுக்கு மிக ஆசீர்வாதமான இல்லை ஒரு புனிதமான உறுப்புன்னு கூட சொல்லலாம் அந்த கர்ப்பப்பை. ஏன்னா அந்த கர்ப்பப்பையிலிருந்து தான் நம்ம உலகத்துக்கு எல்லாரும் எல்லா உயிரினமும் வெளியே வந்திருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை அதில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி பார்க்கும் பொழுது அதிகமாக உங்கள் மாதவிலக்கு நிற்காமல் போயிட்டே இருக்குது, பல மாதங்களாக போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுதுன்னா இது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துடுறாங்க. சில சமயத்தில் நீர் கட்டி, நார் கட்டி, சதை கட்டி இருக்கும் பொழுது அதனால் ஏதாவது பாதிப்பு வந்துருமா, உங்களுக்கு கர்ப்பப்பை வீங்கி இருக்குது, எந்த மருந்து கொடுத்தாலும் கர்ப்பப்பை வீக்கம் குறையில, அதனால் கர்ப்பப்பையை அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்துடுறாங்க. அது கண்டிப்பாக கூடாது. ஏன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஹார்மோன் அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்கவும் அது தேவைப்படுதான்னு சொல்லி பார்க்குறோம். இந்த கர்ப்பப்பை பிரச்சனையை கர்ப்பப்பையின் பொழுது பூந்தசை, அதாவது பூ போல் இருக்கக்கூடிய தசை பகுதியில் ஆனதுனால அதை அவங்க கவனமாக பார்த்துக்கணும். எப்படின்னா அது எப்படி அது கெட்டு போகுன்னா, அவங்க உடலில் வந்து பார்க்கும்பொழுது தேவையில்லாத கழிவுகள் தங்கும் பொழுது, குறிப்பாக உணவு மூலியமாக ஒரு சுகாதாரமற்ற வாழ்க்கை வாழும் பொழுது, டெய்லி குளிக்காமல் அந்த குளிக்கிற டைம் ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு மொழி கு குளிக்கிறது, அந்தரங்க பகுதிகளை வந்து சுத்தமாக வச்சுக்காத இருக்கிறது, இதன் மூலயமா அந்த கர்ப்பப்பைக்கு பிரச்சனை வருது. முக்கியமாக உணவுகள் தான், அதிகமாக காரமான உணவுகள் எடுக்கிறது, குறிப்பாக வந்து கெமிக்கல் உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் உணவுலாம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுதுன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை வந்து பார்க்குறோம். சர்க்கரை வியாதி பெண்களுக்கு பார்க்கும் பொழுது நீர்க்கட்டு உருவாகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இப்படிப்பட்ட கர்ப்பப்பை பூந்தசைகளுக்கு சக்தி கொடுக்கறதுக்கும், குறிப்பாக அங்கே கூட கிருமிகள் மூலிமா அவங்க என்ன ஆகுதுன்னா அந்த கர்ப்பப்பை மற்றும் அந்த அந்தரங்க உறுப்புகளை வந்து அவங்களுக்கு இச்சிங் இருக்கும், அதாவது அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், நமைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். சகிக்கவே முடியாது. குறிப்பாக வேலைக்கு போகிற இடத்துல பார்க்கும்பொழுது அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த இச்சிங்கும் அந்த நமைச்சல் இருக்கும் பொழுது அவங்களால நிம்மதியாக வேலையை செய்ய முடியுது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பூந்தசைகளுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும். ஏன்னா கரு உண்டாகும், அந்த கர்ப்பப்பையை ஒட்டி வளர்றதுக்கு உண்டான சக்திகள் வந்து அந்த கர்ப்பப்பைக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்க்கும்பொழுது த பாலூட்டும் தாய்மார்களுக்கு வந்து எங்கள் தாய்ப்பாலே இல்லை, அதுக்காக இப்போ மருந்து மாத்திரை எடுக்கிறாங்க, உணவு எடுக்கிறாங்க. அதை கூட அந்த என்ன பண்ணால் நான் இப்போ சொல்லக்கூடிய மருந்து வந்து தாய்ப்பாலை மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். கல்யாணத்துக்கு முன்பாக என்ன பண்ணுவாங்கன்னா சில பெண்கள் ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. குறிப்பாக சாப்பிடாம சாப்பிடாம இந்த காலேஜுக்கு போகும்போது சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போவாங்க, எங்கள் உடம்பு வெயிட் போயிருன்னு. ஆனால் திருமண சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து வெயிட்டு போட்டால் நல்லா இருக்கும்னு தோணும் பொழுது அவங்க நிறைய சாப்பிடுவாங்க, கெட்ட கொழுப்புகள் அதிகமாக போகும். இல்லைன்னா உடம்பு வந்து தேரவே தேராது. ஏன்னா உடல் உஷ்ணமாக இருக்கும். அந்த உடல் உஷ்ணமாக இருக்கும் பொழுது குறிப்பாக வெள்ளைப்படுதல் இருக்கிற பெண்களுக்கு பார்க்கும்போது உடல் அதிகமாக உஷ்ணமாக இருக்கும். இந்த வெள்ளைப்படுதலை குறைக்கிறதுக்கும் அந்த வெள்ளைப்படுதலால் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கும் அதனால் அது அது குணமாகிட்டு உடம்பு வந்து தேவையான அளவுக்கு வெயிட் போடுறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த மருந்து பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு குறிப்பாக விந்து உற்பத்தி குறைவாக இருக்குது, தாது உற்பத்தி, அதாவது விந்து வரும்போது வெளியே சூடாக வரும், அந்த வெப்பத்தை குறைக்கிறதுக்கு மிக ஒரு அற்புதமான மருந்து பார்க்கும்பொழுது தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் சதாவரி கற்ப சூரணம். அதாவது சதாவரி கிழங்கு நமக்கு தெரியும், தண்ணீர் விடான் கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு வந்து பார்க்கும்பொழுது ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கணும். குறிப்பாக ஒரு கிழங்கு வந்து நல்லா அதை அதை சுத்தம் பண்ணி தோல் சீவி நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டு அந்த சூரணம் மற்றும் பச்சை கிழங்குடைய சாறு இன்னும் சில மூலிகைகளை கலந்து இந்த மருந்துகளை வந்து பார்க்கும்பொழுது ஆகச்சிறந்த மூலிகையாக, அதாவது நல்லபடியாக வேலை செய்யக்கூடிய, கிரியா ஊக்கிய வேலை செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து தான் இந்த ச சதாவரி கற்ப சூரன்னு சொல்லி பார்க்கணும். இது எடுக்கும் பொழுது குறிப்பாக பெண்களுக்கு சொல்லக்கூடிய அந்த கர்ப்பப்பை பூந்தசைகளுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அந்த மூத்திரை எரிச்சல், மூத்திரம் அதாவது சிறுநீர் போகும்போது ஏற்படக்கூடிய அந்த நமிச்சல், இச்சிங் குணமாகும் சொல்லி பார்க்குறோம். கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத கழிவுகளை வெளியேற்றுன்னு சொல்லி பார்க்குறோம். உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதனால் ஏற்படக்கூடிய இந்த உடல் உஷ்ணம், வெள்ளைப்படுதல் அதனால் ஏற்படக்கூடிய அ அவசகரியங்கள், தொந்தரவுகள், வேதனைகளை இது அற்புதமாக குணமாக சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி ஆண்களுக்கும் பார்க்கும்பொழுது தாது சூடுன்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவர்கள் சித்த வைத்தியத்தில், அந்த தாது சூடை குறைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி உடலுக்கு தேவையான அளவுக்கு நல்ல புஷ்டி கொடுக்கும். பாலூட்டும் தாய்மார்களுக்கு தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும் பொழுது அற்புதமாக பால் உற்பத்தி ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லி பார்க்குறோம் இந்த சதாவரி கற்பகருகம் சூரன்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, மிக அற்புதமான மூலிகைகள். சில மூலிகைகள் பெண்களுக்காகவே உற்பத்தி செய்யப்பட்டது. குறிப்பாக அத்திப்பழம், இந்த சதாவரி கிழங்கு, வெள்ளை பூசணிக்காயெல்லாம் பெண்களுக்காகவே கடவுளால் படைக்கப்பட்டது. சில மருந்துகள் பார்க்கும்போது ஆண்களுக்காக இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய அந்த பாலியல் உறுப்புகளுக்கும் ஜனேந்திர உறுப்புகளுக்கும் கருவை உற்பத்தி பண்ணக்கூடிய உறுப்புகள் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அந்த அந்த பிரச்சனைகளை குணமாக்கக்கூடிய மருந்து தான் பார்க்கும்பொழுது இந்த சதாவரின்னு சொல்லக்கூடிய சதாவரி கற்ப சூரணம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம்னா எளிமையான மூலிகைகள், சித்தர்கள் கடவுளால் படைக்கப்பட்ட அந்த மூலிகைகள் சித்தர்களுடைய ஞானத்தினால நமக்கு வெளிப்படுத்தப்பட்டு அந்த மூலிகைகள் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது தீராத பிரச்சனைகள், இது நடக்குமா இது சரியாகுமா அப்படின்ற பிரச்சனை கூட மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.